அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக சொல்வதானால் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்திலேயே ஸ்டாலினின் ஆதிக்கம் திமுகவில் ஓங்கத் தொடங்கியது. அதன் விளைவாக துணை முதல்வராகவும் ஆக்கப்பட்டார். அதனை செம்மையாக கைப்பற்றிக் கொள்ள நினைத்த ஸ்டாலின் அதன் பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் வேட்பாளரை தேர்வு செய்தது முதல் பிரச்சார திட்டம் வகுப்பது வரை அனைத்திலும் தனது ஆதிக்கத்தை செலுத்தினார். ஆனால் தேர்தல் முடிவுகள் அவருக்கு சாதகமானதாக அமையவில்லை. சரி, கட்சியிலாவது உயரிய இடத்தை பிடித்துவிட வேண்டும் என்று விரும்பினார் ஸ்டாலின். அதற்காக அவரது குடும்பமே கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டது. அதன் விளைவாக தென்மண்டல திமுகவை தன் கட்டுக்குள் வைத்திருந்த அழகிரி ஓரங்காட்டப்பட்டார். அதேபோல் இன்னொரு சக்தியாக வளர்ந்து வந்த கனிமொழியை மட்டம் தட்ட நினைத்தார். அழகிரியை வெற்றி கண்டதைப் போல அவ்வளவு எளிதாக கனிமொழியை ஒதுக்க முடியவில்லை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. கலைஞரை வற்புறுத்தி பார்த்தார், பேராசிரியரை வளைத்து பார்த்தார். எதுவுமே அவருக்கு சாதகமாக அமையவில்லை. ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பாஜக துணையுடன் அதிமுகவின் அதிருப்தி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி முதல்வர் ஆகிற கனவு கண்டார். அதற்கு மோடியும் இடம் கொடுக்கவில்லை. வேறு வழியின்றி அழகிரியிடமும் கனிமொழியிடமும் சரணடைந்தார். அதன் விளைவாக டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நடக்க இருந்த பொதுக்குழுவில் ஸ்டாலினை திமுகவின் செயல் தலைவராக நியமிக்க தலைவர் கலைஞர் முதல் அனைவரும் சம்மதித்ததாக செய்திகள் வெளிவந்தன. அந்தோ பரிதாபம்! உடல்நிலை குன்றினார் கலைஞர். இருபதாம் தேதி நடக்க இருந்த பொதுக்குழு தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஸ்டாலினின் ஒவ்வொரு முன்னெடுப்புக்கும் எந்த வகையிலாவது ஒரு முட்டுக்கட்டை வந்து விழுந்து விடுகிறது. இலவு காத்த கிளியின் கதைதான் ஸ்டாலினின் கதையும். நன்றி.